வணக்கம் நேயர்களே. தன்னுடைய மனைவி வேறொரு நபருடன் தொடர்பில் இருக்கின்றார் என்பதை சந்தேகப்பட்டு அறிந்து கொண்ட கணவன் அதை கையும் மையுமாக தான் பிடிக்க வேண்டும் என்று நினைத்து வெசாக் போயா தினங்களில் உருவாக்கப்பட்ட ஒரு பேய் காட்சி அல்லது பேய் கூடாரம் என்று சொல்லப்படுகின்ற பேய் வீடுகள் என்று சொல்லலாம், அப்படியாக அமைக்கப்பட்ட இடத்திலே சென்று பிரேத பெட்டி ஒன்றில் தான் வைத்து அதற்குள் தான் ஏறி படுத்துக்கொண்டு ஒரு பிணமாக இருந்து நடித்து கொண்டு தன்னுடைய மனைவி அங்கு வருகிறாரா இல்லையா என்பதை பார்த்திருக்கின்றார். ஏன் அங்கே வர வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். இலங்கையினுடைய நவகமுவ பிரதேசம், அங்குதான் மிகவும் வெசாக் போயா தினங்கள் கொண்டாடப்படும் விசாலமாக. அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கின்றபடியினால் அங்கு கட்டாயம் வருவார்கள் என்று எண்ணி ஏற்கனவே அங்கு போய் ஒரு பிரேத பெட்டியில் ஒரு பிணமாக இருப்பது போல் நடித்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு இருந்திருக்கிறார் பார்த்து கொண்டு. இவர் யோசித்தது போலவே இவருடைய மனைவி வேறொரு நபருடன் அங்கு வந்திருக்கின்றார். உடனே ஆவேசம் அடைந்து கோவப்பட்ட கணவன் அங்கே மளமளவென்று அவர் மீது சரமாரியான தாக்குதல்களை மேற்கொண்டு அது தாக்குதல் எல்லோரும் வந்து மேற்கொண்டார்கள். கிட்டத்தட்ட 12 பேர் வரையில் தாக்குதலுடன் தொடர்பட்டவர்கள், நவகம பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். சம்பவம் என்னென்று தெரியாதவங்களே கைகளை பண்ணோன்னா அவங்களும் விழுந்து பூந்து அடித்து அப்படி பெரிய கலவரமாக மாறி 6 பேர் வரையில் இப்போ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே மனைவியுடனான நபரின் தொடர்பு தொடர்பாக அறிவதற்கு அவர் இவ்வாறான நடவடிக்கையை கணவன் மேற்கொண்டார். இதற்கிடையில் இந்த சம்பவங்கள் புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தார். ஏனென்று சொன்னால், அஸ்கிரிய பீட பீடாதிபதிகள் ஒருவரான சுமித்த தேரர் வந்து ஒரு விடயத்தை விதுர விக்ரமநாயக்கவுக்கு எழுத்து மூலம் அறிவித்திருந்தார். சிறுவர்கள் மத்தியிலே வெசாக் பொசன் போயா தினங்கள் என்றால் அது பேய் வீடுகள் அமைக்கின்ற நிகழ்வு என்றதான ஒரு நிலைமை மனதிலே பதிகிறது. எனவே அடுத்த வருடத்திலிருந்து இந்த பேய் வீடுகளை காட்சிப்படுத்துகின்ற திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சுமித்த தேரர் விதுர விக்ரமநாயக்கவுக்கு அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து அது சட்டம் மூலமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இனி வெசாக் போயா தினங்களில் பேய் வீடுகளை அமைத்து காட்சிப்படுத்துகின்ற அந்த திட்டம் இனி இருக்காது. இது வந்து மிக முக்கியமாக சொல்லப்பட்டது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் இப்பொழுது அந்த இடத்தில் நவகமுவ பிரதேசத்தில் வந்து பலத்தொரு சர்ச்சையை அல்லது சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், கணவன் வந்து தன்னுடைய மனைவியுடன் தொடர்புடைய நபரை இப்படி விஷயங்கள் யாரும் சொல்லுவாங்க தான் இல்லையா, அப்படி இப்படின்னு கதைக்கக்குள்ள அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அவர் பேய் போல் ஒரு பிணம் போல பிரேதப்பட்டியில் படுத்துக்கொண்டு அதை நேரடியாக கண்டுபிடித்திருக்கின்றார். தன்னுடைய மனைவி இன்னொரு நபருடன் சேர்ந்து வருவதையும் நெருக்கமாக வருவதையும் அவதானித்து தான் அதுக்கு பிறகு அவர் சண்டையில் இறங்கியிருக்கிறார் என்ற விடயம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பாருங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை என்றால் அல்லது கணவன் மனைவிகள் இவ்வாறு பிரச்சனைகள் வருகின்ற பொழுது எவ்வாறு இது விட தேவையில்லாத சந்தர்ப்பட்டு விடாம். எனவே இந்த இடத்தில் நடந்த இந்த பிரச்சனை சம்பந்தமாக போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொள்வதாகவும் இது தொடர்பாக மக்கள் தங்களுடைய சில கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிடுவதாகவும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து செய்திகளுக்காக இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.